வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாருமில்லை என்றும் முஹம்மத் அவர்கள் இறைத்தூதர் என்றும் உறுதியாக நம்புதல், தொழுகையை நிலைநிறுத்துதல், சகாத்து வழங்குதல், ஹஜ் செய்தல், ரமாலானில் நோன்பு நோற்றல் ஆகிய ஐந்து காரியங்களின் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என இப்னு உமர் ரலி அறிவித்தார். ஈமான் எனும் இறைநம்பிக்கை அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளாக உள்ளது. வெட்கம் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் ஒரு கிளையாகும் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலி அறிவித்தார். பிற முஸ்லிம்கள் எவருடைய நாவு, கையின் தொல்லைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவரே முஸ்லிமாவார். மேலும் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டவற்றை விட்டு ஒதுங்கியவரே முஹாஜிர் எனும் துறந்தவராவார் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு அம்ர் ரலி அறிவித்தார். இறைத்தூதர் அவர்களே, இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று நபித்தோழர்கள் கேட்டதற்கு எவருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறாரோ அவரின் செயலே சிறந்தது என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அபு மூசா ரலி அறிவித்தார். ஒருவர் இறைத்தூதர் சல் அவர்களிடம் இஸ்லாத்தில் சிறந்தது எது எனக் கேட்டதற்கு, பசித்தோருக்கு நீர் உணவளிப்பதும் நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்றார்கள் என அப்துல்லா இப்னு அம்ர் ரலி அறிவித்தார். உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பும் வரை முழுமையான இறைநம்பிக்கையாளராக மாட்டார் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலி அறிவித்தார். என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக, உங்களில் ஒருவருக்கு அவரின் தந்தையையும் அவரின் மக்களையும் விட நான் மிக்க அன்பானவராகும் வரை அவர் ஈமான் எனும் இறைநம்பிக்கை உள்ளவராக மாட்டார் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலி அறிவித்தார். உங்களில் ஒருவருக்கு அவரின் தந்தை, அவரின் குழந்தைகள், ஏனைய மக்கள் அனைவரையும் விட நான் மிக அன்பானவராகும் வரை அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளராக மாட்டார் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலி அறிவித்தார். எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்துவிட்டனவோ அவர் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவராவார். அவை அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் ஒருவருக்கு மற்றதையும் விட அதிக நேசத்திற்குரியவராவது, ஒருவர் மற்றொருவரை அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது, நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போல் இறை நிராகரிப்புக்கு திரும்பிச் செல்வதை வெறுப்பது என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலி அறிவித்தார். ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் அடையாளம் அன்சாரிகளை நேசிப்பதாகும்.
நயவஞ்சகத்தின் அடையாளம் அன்சாரிகளை வெறுப்பதாகும் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலி அறிவித்தார். அல்லாவிற்கு இணையாக எதனையும் கருதுவதில்லை, திருடுவதில்லை, விபச்சாரம் செய்வதில்லை, உங்கள் குழந்தைகளைக் கொல்வதில்லை, நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் யார் மீதும் அவதூறு கூறுவதில்லை, எந்த நல்ல காரியத்திலும் எனக்கு மாறு செய்வதில்லை என்று என்னிடம் ஒப்பந்தம் செய்யுங்கள். உங்களில் அவற்றை நிறைவேற்றுகிறவரின் நற்கூலி அல்லாஹ்விடம் உள்ளது. மேற்கூறப்பட்ட குற்றங்களில் எதையாவது ஒருவர் செய்து அதற்காக இவ்வுலகில் தண்டிக்கப்பட்டால் அது அவருக்கு பரிகாரமாம்பிடும். மேற்கூறப்பட்டவற்றில் எதையாவது ஒருவர் செய்து பின்னர் அல்லாஹ் அதனை யாருக்கும் தெரியாமல் மறைத்துவிட்டால் அவர் அல்லாவின் பொறுப்பில் இருக்கிறார். அவன் நாடினால் அவரை மன்னிப்பான், அவன் நாடினால் அவரை தண்டிப்பான். இறைத்தூதர் சல் அவர்கள் தம்மைச் சுற்றி தோழர்களில் ஒரு குழு அமர்ந்திருக்கும்போது கூறினார்கள். ஒரு காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அன்று முஸ்லிமின் செல்வங்களில் ஆடுதான் சிறந்தது. குழப்பங்களிலிருந்து மார்க்கத்தை காப்பாற்றிக் கொள்ள அந்த ஆட்டைக் கூட்டிக் கொண்டு அவன் மலைகளின் உச்சியிலும் மழை பெய்யும் இடங்களிலும் சென்று வாழ்வான் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அபூ சயீத் அல் குத்ரி ரலி அறிவித்தார். நல்லவற்றை இச்செய்யுமாறு நபி சவ் அவர்கள் தம் தோழர்களுக்கு கட்டளையிட்டால் அத்தோழர்களால் இயன்ற செயல்களையே ஏவுவார்கள். இதனை அறிந்த நபித்தோழர்கள், இறைத்தூதர் அவர்களே, நிச்சயமாக அல்லாஹ் தங்களின் முன்பின் பாவங்களை மன்னித்துவிட்டான். ஆனால் எங்கள் நிலையோ தங்.